ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையிலே சமையல் வேலை வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு, காலையில் என்ன டிஃபன் சொல்லி பார்த்துக்கலாமா? சாதம் வந்து வச்சுட்டேன், அது இருக்குது. அடுத்து வந்து இதில் குழம்பு, நேற்று அயல மீன் குழம்பு வந்து வச்சுருந்தேன், அந்த குழம்பும் இருக்குது. அதனால் அந்த குழம்பு வச்சு நெய் சாப்பிட்டுக்கிடலாம். அதுக்கு பிறகு இதில் வந்து முட்டை வந்து இருக்குது. ரெண்டு முட்டை எங்களுக்கு, அதை வந்து குழம்புக்கெல்லாம் நான் எடுத்து போட்டுருவேன். அடுத்து இதில் வந்து முட்டை இன்னும் வெட்டி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது எதுக்கு அப்படின்னா அது எதுக்கு அப்படின்னா கொஞ்சோண்டு மிளகுத்தூளும் உப்பும் போட்டு அதை வச்சு பசங்களுக்கு கொடுத்து விடணும், அதுக்காக அதை வச்சுருக்கேன். மறுபடியும் இதில் மூணு அயல மீன் பால் வந்து பொரிச்சு வச்சு வச்சுருக்கேன், இதாக இருக்குது. மூணு பேர்த்துக்கும் ஆளுக்கு ஒரு துண்டு. அடுத்து கொஞ்சம் மாங்காய் ஊறுகாய் வச்சு வச்சுருக்கேன், அதான் இருக்குது. காலையில் டிஃபனுக்கு என்னது அப்படின்னா தோசை. தோசைக்கு சட்னி வந்து இன்றைக்கி நல்லா கார சட்னி வச்சு வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு காலையிலைக்கும் மதியத்துக்கும் லஞ்சுக்கு. Thank you friends, bye.